எங்கே உங்கள் வீட்டில் ஹாஸ்பிட்டலுக்குறாங்களா வேலை முடிஞ்சிருச்சியா சாப்பிட்டீங்க என்ன இப்போ இப்போ சாப்பிட போகிறீங்களா வருவாயில்ல அவங்க சரி போயிட்டு வாங்க வணக்கம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சக்கரவட்டம் நான் உங்கள் புயல் பேசுகிறேன் இன்று பணிக்கு செல்லும்போது சாலையோர முதியோருக்கு மனநிலை பாதிக்கப்பட்டவருக்கு மற்றும் ஆதரவற்றிற்கு என்னால் முடிந்தவரை தினசரி உணவு தந்து வருகிறேன் இன்று பார்த்தீங்கன்னா சங்கராபுரம் போட்டர் ஊட்டில் ரூட்டில் ஒரு வயதான ஒரு முதியோருக்கு என்னால் முடிந்தவரை உணவு கொடுத்துள்ளேன் இது வந்து எனது தனிப்பட்ட கருத்துக்கள்தான் இது எந்த சங்கமும் அறக்கட்டளையும் இல்லை நான் தினமும் இந்த சேவையை செய்து கொண்டு வருகிறேன் எல்லாம் நம்பிக்கை என்று தடைகளை மீறி வெற்றிகளை பெறுவீர்கள் வாழ்க வளமுடன் இது முழுக்க முழுக்க விளம்பரமல்ல மற்றவர்களுக்கு நீங்கள் உதவும் என்ற கோணத்தில்தான் இந்த முகநூலில் பதிவு உள்ளேன் இனம்போலே வாழ்க்கை அமையட்டும் நன்றி வணக்கம்